இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள வந்து நாய் தவறி விழுந்துருச்சு. இந்த கல்குவாரியிலேருந்து எப்படி தப்பிச்சு வரும்னு பார்க்க போகிறோம். காப்பாற்றலாம்னா நம்ம போய் இறங்குறதுக்கு எந்த இடமே இல்லைங்க. இதான் பார்த்துட்டு இருக்கேன். வா வாடா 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 வா வா வா.
அந்த மொக்கு போல. அங்கே போ, அங்கே போனா.
இப்படியே அந்த மொக்களையாவது அவனை எப்படியாவது காப்பாற்றி கூட்டிகிட்டு வரணும்னு பார்க்குறேன். இது வழியாக ஏற முடியுமான்னு பார்த்தா ஏறக்கு வழி இல்லை. ஐயோ பாவம் மாட்டிக்கிச்சே. இங்கே வா இங்கே வா இங்கே வா. இந்த மாதிரி இருக்க டைமில் நம்ம கூப்பிட்டு அதுக்கு வழி சொல்லி கொடுத்தோம்னாலே இது வந்துருங்க. வா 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 வா, அதில் வா, வாடா அதில் வா வா. பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கல்குவாரி, ஏறுறதுக்கு எங்கேயுமே இடம் இல்லை, ஃபுல்லாக தான் இருக்குது. வர முடியுமான்னு பார்க்க பயந்துக்குது. வா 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 வாடா வாடா வா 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 வா, இப்படி வா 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 வா. தப்பிச்சிட்டான் தப்பிச்சிட்டான் தப்பிச்சிட்டான். வாடா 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 வாடா. தப்பிச்சு வந்துட்டான். நல்ல வேளை தப்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு குழியில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா எப்படி காப்பாற்றணுங்கிறது வந்து இப்போ நான் சொல்லி கொடுத்த மாதிரி காப்பாற்றுனீங்கன்னா போதும். நம்ம வந்து அதை எந்த சைடில் போய் இறங்கணும் அப்படிங்கிறது இப்போ விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம வழிகாட்டினா போதும். இந்த மாதிரி ஒரு ஏரியா சைடில் இருக்கிறத காமிச்சு கொடுத்தோம்னா அதுவே அழகாக வந்துருச்சு. Thank you for வாட்சிங். இந்த மாதிரி ஏதாவது அனிமல்ஸ் ஏதாவது விழுந்துச்சுன்னா அதுக்கு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து காப்பாற்றுங்க.